ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நம. நல்லதே நடக்கும் என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஒரு எல்லையை அமைத்து வாழ். ஆனால் எல்லைக்குள் ஒருபோதும் வாழ்க்கையை அமைத்து விடாதே. வாழ்க்கை என்பது நீ நினைப்பது போல் இருப்பதில்லைதான், ஆனால் நீ நினைப்பது போல் மாற்றி அமைக்கக்கூடியது. சோதனை காலத்தில் பொறுமையாயிரு. மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. தங்கமே, நீயும் நானும் எவ்வளவு சொல். உன் இலக்கை அடைய வேண்டும் என்றால் முதலில் நீ இரண்டு செயல்களை, முதலாவது முயற்சி, இரண்டாவது பயிற்சி. தன்னம்பிக்கை மட்டும் மனதில் இருந்து விட்டால் முடிக்க முடியாத செயலையும் எளிதில் முடித்து விடலாம். இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் போதும். ஆனால் வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் வேண்டும். குழந்தையே, இது என்ன வாழ்க்கை என்று சகித்து கொள்வதை விட இந்த வாழ்க்கைக்கு என்ன குறை என்று எண்ணி வாழ கற்றுக்கொள். உனக்கான வெற்றி நிச்சயம். வாழ்வில் கஷ்டங்கள் அதிகமாக வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை தெரியாமலே போய்விடும். வாழ்க்கையில் வலிகளும் உண்டு, அதே சமயம் வழிகளும் உண்டு. தைரியமாக நகரு. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன். பிரச்சனைகளை கடந்து வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் அதன் கூடவே பயணம் செய்து அதை தோற்கடிக்க வேண்டும். குழந்தையே, தோல்விக்கு பயந்து ஒருபோதும் முன்னேறாத நபர், அந்த நபர் வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. உனக்கு வேண்டியதை நான் நிறைவேற்றி தருவேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கும் தீய சக்திகள் எல்லாம் ஓடிவிடும். இன்பம் இல்லத்தில் சேர்ந்துவிடும். அன்பும் அறமும் தழைத்தோங்கும். கலங்காதே, நான் இருக்கின்றேன். நீ வாழ்க்கையில் முன்னேற நம்பிக்கையோடு முயற்சி செய். உன் முயற்சி வெற்றி பெற நான் உடன் இருந்து செய்வேன். நல்லதே நடக்கும் குழந்தையே. இனி வரும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்க போகிறது. சந்தோஷமாக இருப்பாய்.
உன்னை உன் எதிரிகள் முன் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன் நான். கிடைக்குமா என கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. நடக்குமா என கேட்காதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என கேட்காதே, முடியும் என நம்பு. உன் வாழ்வில் நிகழ்வது எதுவானாலும் ஏற்றுக்கொள். ஏனெனில் நீ கருவாகும் போதே தீர்மானிக்கப்பட்டது அது. உனக்கான நேரம் வரும் வரை பொறுமையாக இரு. குழந்தையே, நான் உன் அருகில் இருந்து உன்னை மகிழ்ச்சியாய் பாதையில் நான் உன்னை அழைத்து செல்லுவேன். நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? கதவை திறந்து பார் குழந்தையே. உன் அப்பா உன் வீடு தேடி வந்து விட்டேன். இனி எப்பொழுதும் உன்னை விட்டு போக மாட்டேன். கண் கலங்காதே. நீ செய்து வரும் கடமைகளில் திருப்தி காணாமல் குற்றம் குறை கூறி உன் மனதை காயப்படுத்துகிறார்களே என வெம்பாதே. குழந்தையே, உன் மனதில் இருக்கும் ரணம் என்னவென்று எனக்கு தெரியாமல் இருக்குமா? அதை சரி செய்யத்தான் நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் என் பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு தைரியமாக கடந்து வா. நான் துணை இருக்கின்றேன். யாருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ, யாருடைய புண்ணியங்கள் பலன் தர ஆரம்பித்துள்ளதோ அவர்கள் மட்டுமே என்னை வணங்குவார்கள். நீ நடக்கும் பாதையில் முள்ளோ கல்லோ நெருப்போ பூவோ எது இருந்தால் என்ன? உன் பின்னால் வருவது நான் என்பதை உணராதவரை பயம் இருக்கத்தான் செய்யும். நான் தான் உன்னோடு வருகின்றேனே. நம்பு குழந்தையே, கலங்காதே. நாம் இருக்கும் பொழுது எதற்காக பயம் கொள்கின்றாய்? மற்றவர்கள் உன்னை அவமானப்படுத்தினாலும் பழித்து பேசினாலும் பொறுத்துக்கொள். அவர்களுக்கு எங்கே எப்போது பதில் சொல்ல வேண்டுமோ அங்கே நான் அவர்களுக்கு பதில் சொல்லுவேன். கலங்காதே, பொறு. உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் சமாதியில் கால் வைத்த உடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கின்றான். உன் பொறுமைக்கான பரிசை பெறப்போகின்றாய். எதற்காக இத்தனை நாளாக வலிகளையும் வேதனைகளையும் தாங்கிக் கொண்டு பொறுமையோடு காத்திருந்தாயோ அதனை நான் உனக்கு என் பரிபூரண ஆசியுடன் நான் உனக்கு வழங்கப் போகின்றேன். உன் வேண்டுதல் எனக்கு கேட்காமல் இருக்குமா? என் இதயம் இளகாமல் இருக்குமா? ஸ்மரணை உன்னுடையதாக இருக்கும்போது என் இதயத்தில் எதிர்வினை ஏற்படாமல் போகுமா? நான் சர்வமும் வியாபித்து இருக்கிறேன். உங்களுக்கு அருகிலே நான் இருக்கிறேன். யார் என்ன நம்பிக்கையற்ற வார்த்தைகளை சொன்னாலும், இது இப்படி நடக்க சாத்தியமில்லை என்று சொன்னாலும், அவர்கள் சொல்வது நடப்பது போல தெரிந்தாலும் அவற்றை நம்பாதே குழந்தையே. இந்த அப்பாவை பணிந்தால் எதற்குமே விதிவிலக்கென்று உண்டு. என்னுடைய சச்சரித்தை சர்த்தையுடன் சவணம் செய்யுங்கள், சலனம் செய்யுங்கள், மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள், முடிந்தவரை கடைபிடியுங்கள். உங்கள் கோரிக்கைகள் எதுவானாலும் கண்டிப்பாக நிறைவேறும். என் அன்பு குழந்தையே, கர்ம வினைகள் எவ்வளவு வளமானதாக இருந்தாலும் கன நேரத்தில் இந்த அப்பாவை பணிந்ததால் நசிந்துவிடும். என் அனுகிரகம் உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும். குழந்தையே, நான் உன் கைகள் இரண்டையும் பிடித்து கொண்டு இருக்கிறேன். அமைதியாக என் பின்னால் வந்தால் போதும். மீதி இருக்கும் காலத்தை நான் நிறைவாக கொண்டு செல்வேன். நான் உனக்கு துணை இருப்பேன். எதற்கும் கலங்காதே. நீ என்னுடைய கைப்பிடியில் உள்ளாய். உன்னை நான் தவற விடுவேனா என்ன? கண்டிப்பாக நீ எப்போதும் என்னால் காப்பாற்றப்படுவாய். நம்பிக்கையோடு இரு. உன் வருங்காலத்தை எப்படி தீர்மானிப்பது என்று எனக்கு தெரியும். தேவையற்ற பயத்தால் உன்னை வருத்தி கொள்ளாதே. அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்று அதனை இழந்த பிறகுதான் உனக்கு புரியும்.
இழக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை குழந்தையே. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிக்க போவதில்லை. கஷ்டத்தில் இருக்கும்போது இவரிடம் பேசினால் ஆறுதலாக இருக்கும் என்று நினைக்கும் அந்த ஒருவராக நீங்கள் இருக்க முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கை வரமாகும். மரியாதை என்பது அன்று வயதை பார்த்து வந்தது, இன்று வசதியை பார்த்துதான் வருகின்றது. உங்கள் வாழ்நாளில் எதை செய்தாலும் திருப்தியாக செய்யுங்கள். அதுவே உங்கள் வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றும். சுற்றும் கடிகாரம் முள்ளில் ஓடுவது வாழ்க்கை என்று நினைப்பவன் வாழ்கிறான், முள்ளென்று நினைப்பவன் வீழ்கின்றான். எல்லாவற்றிலும் ஒரு அர்த்தம் உள்ளது என்பதை புரிந்து கொள். சூரியனையும் சந்திரனையும் ஒப்பிட முடியாது. அவர்களுக்கான நேரம் வரும்போது ஒளி தருவார்கள். எனவே யாரையும் யாருடன் ஒப்பிடாதே. தெளிவு இருந்தால் எந்த பக்கம் வேண்டுமானாலும் வழி தெரியும். தெளிவும் இல்லை என்றால் எல்லாம் வழிகளாக தெரியும். பாசமுள்ள நெஞ்சம் பழிவாங்க நினைப்பதில்லை. நேசமுள்ள நெஞ்சம் நேசிக்க மறப்பதில்லை. அடுத்தவர்களுக்கு கொடுத்து வாழும் எண்ணம் உள்ள இதயத்தில் அடுத்தவரை கெடுத்து வாழும் எண்ணம் எப்பொழுதுமே உதிப்பது கிடையாது. நீ யாரிடமும் தேவைக்கு மட்டும் பழகுவது இல்லை. தேவைக்கு மட்டும் பழகுபவர்கள் உனக்கு தேவையும் இல்லை. கவலையும் கண்ணீரும் ஒருபோதும் வாழ வைக்காது. தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்ம வாழ வைத்திடும் குழந்தையே. விளக்கம் கொடுத்து தக்க வைக்கும் உறவுகளுக்கு ஆயுள் குறைவு குழந்தையே. கால் நனையாமல் கடல் கடந்தவர்கள் உண்டு, ஆனால் கண் நனையாமல் வாழ்க்கையை கடந்தவர்கள் யாரும் இல்லை. உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் போது இறைவன் உன்னை தூக்கி விடுகிறான் என்பதை மறந்து விடாதே.
ஒவ்வொரு நேர்மையானவனுக்கும் சமூகம் வைத்திருக்கும் பெயர் பிழைக்க தெரியாதவன். நீ பிழைக்க தெரியாதவனாகவே இருந்திடு. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. உன்னை எப்படி பிழைக்க வைப்பது என்று உன் அப்பாவான எனக்கு தெரியும். எதிர்பார்த்த உடனே எல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கை என்னவென்றே தெரியாமல் போய்விடும் குழந்தையே. சரியான இடங்களில் தவறாக பேசினால் பிழைத்திடலாம். ஆனால் தவறான இடத்தில் சரியாக பேசாதே. திருத்தவும் முடியாது, திரும்பவும் முடியாது. உலகம் விமர்சனம் செய்யட்டும், நீ விரும்பியதை செய். உன்னுடைய கண்ணீருக்கு யார் வேண்டுமானாலும் காரணமாக இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் யாருடைய கண்ணீருக்கும் நீ காரணமாக இருந்து விடாதே குழந்தையே. புரிதல்கள் இல்லாத வாழ்க்கையில் புதையல்கள் கிடைக்காது. கிடைத்தாலும் புண்ணியம் இல்லை. எதையும் இழக்காமல் மற்றொன்றை எதிர்பார்க்காதே. உன்னிடம் இருப்பதை வைத்து சந்தோஷப்படு. வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.